அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எம் எஸ் வருண்ராஜ். நான் ஏழாம் வகுப்பு பயிலும் மாணவன். தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்புகள். உலக மொழிகளுள் மிகவும் தொன்மையான அமிழ்தினும் இனிய மொழி நம் தமிழ் மொழி. தமிழ் தமிழ் என்று சொல்லி பாருங்கள், அது உங்கள் காதில் அமிழ்து அமிழ்து என்று தேனாய் பாய்வதை உணர்வீர்கள். இதைத்தான் நம் முண்டாசு கவி பாரதி செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்றார். மேலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று தமிழ் மொழியை போற்றி பாடியுள்ளார். மலையிடை பிறந்து மாந்தர் தொழ உயர்ந்து உலகின் இருளை போக்கும் ஆற்றல் பெற்ற சக்தி இரண்டு, ஒன்று செங்கதிர், மற்றது செந்தமிழ் என்கிறது தண்டி அலங்காரம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ். தொன்மை, முன்மை, மேன்மை, எண்மை, ஒன்மை, வன்மை, வாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, தனிமை, இனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என தமிழ் மொழியின் பதினாறு வகை சிறப்புகளை தேவநேய பாவாணர் குறிப்பிடுகிறார். தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி. ஒரு மொழியின் சிறப்பே அம்மொழியில் தோன்றியுள்ள இலக்கியங்களை கொண்டுதான் அமைகிறது. அரசியல், வாழ்வியல், தத்துவியல், அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு என்பதை பற்றியெல்லாம் இலக்கியங்கள் நம் தமிழ் மொழியில் குவிந்து கிடக்கின்றது. முச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை நம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. நம் இலக்கியங்களில் ஆன்மீகத்தை பற்றி பேசும் திருவாசகம் அறிவியலை பற்றி பேசுகிறது. தமிழரின் வாழ்வியல் நெறிகளை கூறும் திருக்குறள் உலக பொதுமறையாக போற்றப்படுகிறது. கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று பாடல் தொடர் இன்றளவிலும் ஐக்கிய நாடுகள் அவையில் தமிழ் மொழியின் பெருமையை இந்த உலகிற்கு உணர்த்துகிறது. எங்கிருந்தோ வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவனாக அடையாளப்படுத்திய ஜி யு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தமிழின் பெருமையை இந்த உலகுக்கு அறிவித்தவர் பெருந்தகை கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். செடியாக செழிக்க வைத்தவர் மறைமலை அடிகளார் மரமாக வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். நம் தமிழ் மொழி ஈராயிரம் ஆண்டிற்கு மேல் பேச்சிலும் எழுத்திலும் பயன்பாட்டிலும் இருந்து வருகிறது. நாளும் பொலிவுடன் வளர்த்தமிழாய் தன் பெருமையை இந்த உலக அரங்கில் நிலைநிறுத்தி வருகின்றது. தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடினார் பாரதியார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். நம் தாய்மொழியான தமிழ் மொழியை கற்போம், இந்த உலகில் தலை நிமிர்ந்து நிற்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழால் இணைவோம், தமிழால் வெல்வோம், தமிழால் வாழ்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.